ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா பின்னங்கள். பயிற்சி 1.2ல் பல்வகை திறனி பயிற்சி கணக்குகளில் மூணாவது கொஷின் பாருங்கள். இவற்றில் எது சிறியது கேட்டுக்கிறாங்க. இதுவா இதுவான்னு கேட்டுக்கிறாங்க. 2 1/2க்கும் 3 2/3க்கும் இடையே உள்ள வேறுபாடு. வேறுபாடுனா இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், 1 1/2 மற்றும் 2 1/4இன் கூடுதல்னால் இது ரெண்டு கூட்டணும், இது ரெண்டு கழிக்கணும், இது ரெண்டு கூட்டணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்கணும் எது சிறியதுன்னு நம்ம பார்க்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ரெண்டு ஃபஸ்ட்டு நம்ம கழிக்கலாம். அப்போ பாருங்கள் என்ன எழுதலாம், 2 1/2க்கும் 3 2/3க்கும் இடையே உள்ள வேறுபாடு is equal to இது கழிக்கணும். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா இது பெரிய நம்பர், அதனால இது ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இது நம்ம கழிக்கலாம். அப்போ பாருங்கள், 3 2/3 கழித்தல் 2 1/2. அப்போ இது பாருங்கள் கலப்பு பின்னத்தில் இருக்குதுங்களா. அப்போ நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் கழிக்கலாம். அப்போ பாருங்கள், இது பெருக்கணும், 3 பெருக்கல் 3 கூட்டல் 2 பை இது கீழே 3 வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே கழித்தல் அப்படியே இருக்கட்டும். இது 2 பெருக்கல் 2 கூட்டல் 1 பை இது 2 வரும். அப்போ பாருங்கள், 3 9 கூட்டல் 2/3 கழித்தல் 2 2 4 கூட்டல் 1/2. அப்போ பாருங்கள், 9 2 கூட்டிங்கன்னா 11/3 கழித்தல் 4 1 கூட்டிங்கன்னா 5/2. அப்போ பாருங்கள், இப்போ நம்ம இது கழிக்கணும். அப்போ கழிக்கிறதுக்கு பாருங்கள், குறுக்கு பெருக்கல் மெத்தடில் நம்ம கழிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இது 11 பெருக்கல் 2 கழித்தல் 5 பெருக்கல் 3, கீழே இருக்கிறது பெருக்கிடணும், 3 பெருக்கல் 2. அப்போ பாருங்கள், 11 2 22 கழித்தல் 5 15 பை இது கீழே 3 2 6. அப்போது 22ல் 15 போச்சுன்னா எவ்வளோ, 7/6. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 7/6. அப்போ 7/6 நம்ம எப்படி எழுதலாம், 7ஐ வந்து 6ஆல் வகுத்திங்கன்னா ஒரு 6 6 மீதி 1 வருதுங்க. அப்போ இது எப்படி எழுதலாம்னா 1 1/6 இந்த மாதிரி எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது ரெண்டு நம்ம கூட்டணுங்க. 1 1/2 மற்றும் 2 1/4இன் கூடுதல் பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே கூட்டணும். அப்போ 1 1/2 கூட்டல் 2 1/4. அப்போ பாருங்கள், இது கலப்பின்னத்தில் இருக்குதுங்களா? அப்போ நம்ம இது தகா பின்னமாக மாற்றலாம். அப்போனா 1 பெருக்கல் 2 கூட்டல் 1 பை கீழே இருக்கிறது அப்படியே வரும், கூட்டல் 2 பெருக்கல் 4 கூட்டல் 1 பை இது 4 வரும். இது பெருக்குனிங்கன்னா ஓர் 2 2 கூட்டல் 1/2 வரும். 2 பெருக்கல் 4னா 8 கூட்டல் 1/4. அப்போது 2 1 3/2 கூட்டல் 8 1 9/4. அப்போ இது கூட்டினோன்னா பாருங்கள், குறுக்கு பெருக்கல் பெருக்கலாமா? அப்போது 3 பெருக்கல் 4 கூட்டல் 9 பெருக்கல் 2 பை 2 பெருக்கல் 4. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 3 4 12 கூட்டல் 9 2 18 பை 2 8 16. அப்போது இது கூட்டினீங்கன்னா 30/8. இது பாருங்கள், இது பெருக்கணும். அப்போது மேலே கீழே ரெண்டால் பெருக்கிடணும். அப்போது 3 2 இது 3 பெருக்கல் 2 பை 2 பெருக்கல் 2 கூட்டல் 9/4. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 3 2 6/4 கூட்டல் 9/4. அப்போது இது பெருக்குனிங்கன்னா இது பாருங்கள் கூட்டணும். அப்போ 4 பகுதி அப்படியே இருக்கிறதுனால அப்படியே போட்டுக்கலாம். அப்போது 6 கூட்டல் 9 இது கூட்டினிங்கன்னா 15/4ன்னு வரும். அப்போ பாருங்கள், இந்த நம்பரை எப்படி எழுதலாம்? நம்ம 15ஐ 4ஆல் வகுக்கணும். 4ஆல் வகுத்திங்கன்னா 3 4 12, மீதி 3 வரும். அப்போது 3 3/4ன்னு வருது. அப்போது நம்ம ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம்? 1 இங்கு ஃபஸ்ட்டுக்கு வேறுபாடு என்ன கண்டுபிடிச்சோம்? 1 1/6. அதுக்கப்புறம் இது என்ன கண்டுபிடிச்சோம்? 3 3/4. அப்போ இது ரெண்டுத்தில் இதுதானே பெருசு, இது பெருசுனா அப்போது தேர்ஃபோர் இப்போ கூட்டினது தான் பெருசு. அப்போது தேர்ஃபோர் 2 1/2 மற்றும் 3 2/3 3க்குமான வேறுபாடு சிறியது. கொஷினில் எது சிறியதுன்னு கேட்டிருந்தாங்க. இதுதான். இது பார்த்திங்கன்னா இது வந்து பெருசு, அதனால் இதுக்கு சிறியதுன்னு வேறுபாடு தான் சின்னது, அதனால் இது கழிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். மங்கை 6 3/4 கிலோகிராம் எடையுள்ள ஆப்பிள்கள் வாங்கினார். கலை மங்கையை வாங்கிய போல் 1 1/2 மடங்கு ஆப்பிள்களை வாங்கினார் எனில் கலை எவ்வளவு கிலோகிராம் ஆப்பிள்களை வாங்கினார்? இது மங்கை வாங்கியது. அதே கலை பார்த்திங்கன்னா மடங்குனா இது பெருக்கிடணும். அப்போது ரெண்டுமே நம்ம பெருக்கினிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ கொஷினில் இருக்கிறது ஃபஸ்ட்டு எழுதுங்க. மங்கை வாங்கிய ஆப்பிள் அளவு, ஆப்பிள் அளவு பார்த்திங்கன்னா 6 3/4 கிலோகிராம். அப்போது கலை பார்த்திங்கன்னா கலை வாங்கிய ஆப்பிள் அளவு பார்த்திங்கன்னா மங்கை வாங்கிய ஆப்பிள் அளவும் இது மடங்கு. அப்போது மங்கை வாங்கிய ஆப்பிளின் 1 1/2 மடங்கு. அப்போ மடங்குனா நம்ம இது பெருக்கிடணும் ரெண்டுமே. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 6 3/4 பெருக்கல் 1 1/2, இது கிலோகிராம்லேயே இருக்கும். அப்போ பாருங்கள், ரெண்டுமே கலப்பு பின்னத்தில் இருக்குதுங்களா? அப்போ கலப்பு பின்னத்தில் இருக்கிறதுனால நம்ம தகா பின்னமாக மாற்றணும். அப்போ தகா பின்னமாக மாற்றணுன்னா பாருங்கள், 6 பெருக்கல் 4 கூட்டல் 3 பை இது 4 அப்படியே வரும். இந்த பெருக்கல் நடுவில் அப்படியே இருக்கட்டும். 1 பெருக்கல் 2 கூட்டல் 1 பை இது 2 கீழே அப்படியே வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 6 நாள் எவ்வளோ? 6 நாள் 24 கூட்டல் 3/4 கூட்டல் இது பெருக்கல் வரணும், பெருக்கல். அப்போது 1 2னா 2 கூட்டல் 1/2. அப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 24 கூட்டல் 3னா 27/4 பெருக்கல் 2 1 எவ்வளோ? 3/2. அப்போது இதுக்கிறது அப்படியே மேலே மேலே கீழே கீழே பெருங்க. அப்போது 27 பெருக்கல் 3/4 பெருக்கல் 2. இப்போ பார்த்தீங்கன்னா 7 3 21க்கு 1, மீதி 2ங்களா? 2 3 6, 2 கூட்டினீங்கன்னா 8, 4 2 8. அப்போது இது எப்படி எழுதலான்னா, இது எல்லாமே கிலோகிராமில் தான் இருக்குது. அப்போ இது எப்படி எழுதலான்னா 81 நீங்கள் 8ஆல் வகுத்தீங்கன்னா ஓர் 8 8, பைத்தெட்டு 80, மீதி இங்கே 1 வருமா? அப்போது இது எப்படி எழுதலான்னா 10 1/8 கிலோகிராம். அப்போது தேர்ஃபோர் கலை 10 1/8 கிலோகிராம் ஆப்பிளை வாங்கியுள்ளாள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.